அது ஒரு போட்டோனா போட்டு விடுங்க.
ஒளிபெருக்கி வண்டி, காவல்துறை வண்டி, வீடியோ வண்டியை தவிர எந்த ஒரு இருசக்கர வாகனமும் மாட்டின் பின்னவோ முன்னவோ செல்லக்கூடாது என்பதை புளியம்பட்டி காவல்துறை சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அப்படி மீறி சென்றால் காவல்துறை மூலம் நடவடிக்கை எடுத்துக்கொள்ளும் என்று கேட்டுக்கொள்கிறோம். சீட்டு கடைசி வருது. ஒளிபெருக்கி வண்டி, காவல்துறை வண்டியை தவிர
அந்த பைக் அவங்க எடுக்கன்னா எடுக்க போறாங்க.
வீடியோ வண்டி தவிர எந்த ஒரு இருசக்கர வாகனமும் பின்தொடரக்கூடாது.
அவங்க பைக் வண்டி எல்லாத்தையும் அந்த பைக்கே திறக்க சொல்லணும்.
அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் சந்தனமாரியம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு மாபெரும் பெரிய மாட்டு வண்டி பந்தயம்.
இவங்க தான் நிப்பாட்டுவாங்க.
பத்து கோடி காளைகள் கலந்து கொள்ள உள்ளன. பத்து கோடி காளைகள் தேவேந்திர சம்பவம் போட்டு ஸ்ரீ காளியம்மன் கல்லு பைய போட்டோம். அப்படியே மெல்ல போயிட்டே இருக்க. காளியம்மன் ஸ்ரீ சந்தனமாரியம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம். பெரிய மாட்டு வண்டி பந்தயம் முதல்ல பத்து கோடி காளைகள். முதலாவதாக மோகன்ராஜ் kasilingapuram ஓட்டி வரும் சாரதி காளி அவர்கள். ஒன்றாவது ரெண்டு பத்து கோடி காளைகள் துள்ளி பிணைந்து வந்து கொண்டு இருக்கின்றன.
ஆ போ போ
ஸ்ரீ காளியம்மன் ஸ்ரீ சந்திரமணி
ஸ்லோவா போங்க.
பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல ரெண்டுல பத்து கோடி காளைகள். வண்டி மெல்ல போட்டுங்க. ஏன்னா மைக்கு வண்டி மெல்ல போட்டோம், மாடு ரொம்ப தள்ளி வருது. முதலாவதாக மோகன்ராஜ் kasilingapuram ஓட்டி வரும் சாரதி காளி.
ஸ்லோ.
இரண்டாவதாக சுரேஷ் பேட்டைக்காரர் விஜயன் விலை
மீடியமாக ஒரு இருபது முப்பதுலேயே போனேன்.
ஓட்டி வரும் கலெக்டர். ஏ வண்டி மைக்கு வண்டி மெல்ல போட்டுப்பா, அதுக்கு வந்து மெல்ல போட்டோம்.
போ போ போட்டு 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 போட்டு.
ஏ மைக்கு வண்டி மெல்ல போட்டுல வேக சொல்ல இருக்கு. கூட்டாளி கவனத்திற்கு வல்லாத திரும்ப வண்டி kasilingapuram ஆலமரம் தாண்டணும், வல்லாத போது திரும்பணும்.
அதுக்கு முன்னாடி முதல்ல ஹார்ன் அடிச்சுட்டே இருக்கு.
பாதிக்கப்பட்ட வண்டி பைய போட்டோம், வண்டி பைய போட்டோம், வண்டி பைய போட்டோம். மாடு ரொம்ப தள்ளி வருதுன்னா வண்டி பைய போட்டோம். சொல்ல முடியல, வண்டி பைய போட்டு வேகத்தால இருக்கு, கொஞ்சம் பைய போட்டு ரொம்ப தள்ளி வருது. ஸ்ரீ காளியம்மன் சந்திரமாரியம்மன் கோயில் கொடையெல்லாம் முன்னிட்டு நடைபெற்று இருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக kasilingapuram
ஓட்டுக்கோ ஓட்டுக்கோ. அந்த அண்ணன் மாதிரியே போ, அவரே மாதிரியே போனேன்.
ஓட்டாளி கவனத்திற்கு மாடு விளையாட
ஆ
முதலாவதாக மூன்றாம் kasilingapuram
இருக்கு.
இரண்டாவதாக என்ன வண்டி பயப்பட்டோம் பயப்பட்டோம் நடைபெறும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல ரெண்டல்ல பத்து கோடி கலைகள் கலந்து கொள்ள உள்ளன. முதலாவதாக மோகன் காளிகாபுரம்.
மாடு எடுத்து மாடு எடுத்து டேய். போ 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 ஓட்டி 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 ஓட்டிக்கோ.
ஏ பையன் சாமி நாம வண்டி திரும்பணும், பின்சாரி இல்ல பல்லாட்டு ரோடு திரும்பணும். கையால வண்டி போட்டு வண்டி போட்டு வல்லாட்டு ரோடு திரும்பட்டும், பையன் போயிடும். அப்படி போயிட்டு இருக்கு மாடு வந்து வண்டி திரும்பி வர வல்லாட்டு ரோடு திரும்பணும்.
அடுத்து ரைட்ல திரும்பிக்கோ.
ஸ்ரீ காளியம்மன் சந்தனம் கோயில் மாரியம்மன் கோயில் கூட எல்லாம் மூடிட்டு நடைபெறுவதற்கு பெரிய மாடு என்பது பத்து ஒன்று ரெண்டு வண்டி போட்டோம்.
போய்க்கோ போய்க்கோ போய்க்கோ
மைவண்டி போட்டுனா வைவண்டி போட்டுணும்.
போய்க்கோ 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 ஓட்டிக்கோ.
மைவண்டி போட்டுனா
ஏ போட்டு போட்டு போட்டு. ஸ்லோ ஸ்லோ
நடைபெறுவதற்கும் பெரிய மாட்டு என்பது ரெண்டல்ல ரெண்டல்ல பத்து ஜோடி காளைகள்.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
முதலாவதாக ஸ்ரீ மேகமுடையார் துணை கச்சேரி தலைவரும். முதலாவதாக மாட்டின் மேகமுடையார்
போ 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 ஓட்டிக்கோ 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 ஓட்டிக்கோ
கச்சேரி தலைவர் வேட்டூர் சாரதி கச்சேரி தலைவர் ராமர். வண்டி ஓட்டம் மாடு நல்ல ரசம் வருகிறார்.
ஓட்டிக்கோ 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 ஓட்டிக்கோ.
அப்படியே மெல்ல இழுத்து ஓட்டிக்கிட்டோம்.
நல்லா கரெக்டாக ஓட்டிக்கோ.
வேகத்தை காட்டி அடிச்சு வந்துக்கிட்டோம். ஒன்றல்ல ரெண்டெல்லாம் பத்து ஜோடி காளைகள் கலந்து வண்டியில் முதலாவதாக
இல்லை ஒதுங்கிக்கோ. ரைட்டு இல்லை ஒதுங்கி, லெஃப்ட் ஒதுங்கி, நல்லா ஒதுங்கிக்கோ.
துணை கச்சேரி தலைவரும் தான ஈஸ்வரன் கச்சேரி தலைவரும் ஓட்டி மாட்டி ராமர்.
வண்டி போட்டு
இரண்டாவது மாட்டி மூன்றாவது காசிலிங்கபுரம்.
வா. ஏறி அவங்க பக்கத்துல போய் யாரு முன்னாலே யாரு?
அடே அடே கொஞ்சம் விட்டுருங்கண்ணே, கொஞ்சம் விட்டுருங்க எங்களை, கொஞ்சம் விட்டுருங்க எங்களை, நாங்க முன்னால போயிருந்தோம். பத்தாவதியா பிரிக்காவில்ல. போ போ.
ஆமா,
டிரைவரை கொஞ்சம் வழி விட சொல்றேன், நாங்க முன்னால போயிருந்தோம். நீ போ, யாரு அவர் பாட்டு என்ன என்ன வழி உண்டா?
இருடா ஒடிக்காத.
முன்னால போ, இவங்களும் முன்னால போ. அப்படி நம்ம சைடுக்கு எடுத்து போயிடலாம்.
ஏறலாமா?
போயிடலாம் போயிடலாம்ல. நீ போல போவோம்னே, போ. நீ யாரு யாரு பொறுமையா போ. ஸ்லோவா இதுல ஸ்லோவா பயப்பட நீ யாரையும் உன் பாட்டு போ. அது முன்னால போ.
சைடில் ஏற்றணும். அவங்க ஏற்றாம சைடில்
ஏ போ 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 ஏறு. பின்னால முன்னால வண்டி போ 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 போ. அப்படி அணைக்க மாட்டாங்கன்னே, பயப்படாத.
அணைக்க மாட்டாங்க. இங்கே போகணும், மாடு ஏற்றிக்கலாம்.
போ போ போ. இன்னும் வரேன், அப்படியே போயிட்டு. ம் போ. முதல்ல ஒரு வண்டி தனியாகவே பெய்யாச்சு. போ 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 போ.
ஸ்லோ போ. இனி வண்டி ரொம்ப ஸ்லோவாக தான் வரும்.
செகண்ட் கியர் ஃபஸ்ட் கியர்லேயே வச்சுக்கோ, சரியா?
போ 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 அந்த அண்ணன் கூடயே வா, இந்த ஊரு கூடயே வானா.
போ.
ஆள் பக்கத்தில் இருந்தால் போக போகாம அப்புறம் கரெக்டாக போனோம்.
ஏப்பா எந்த ரோட்லாம் வருது குட்டை? எம்மாடி.
முதலாவதாக முருகேசன் அண்ணன், ரெண்டாவது ஓட்டிக்கோ. ஓட்டிக்கோ. போ போ
போ போ போ போ.
ஸ்லோ வைக்க, ஸ்லோ பண்ணி ஸ்லோ பண்ணி ஸ்லோ பண்ணி.
ஓட்டிக்கன்னு சொல்லுவாங்க நம்மள. வராது. கொடி அங்கே அங்கே போகிறோம்ல, அதுக்கிட்ட ஒரு பிடி பிடிக்கும். இந்த கொடி திரும்பி வரும்ல, அப்போ ஒரு பிடி பிடிக்கும். ஆமாம்,
கொடி இங்கே அது உள்ளே ஆட்டோ இல்லையா?
அங்கே முன்னாடி போ, நேரா போ, நேரா போ. இன்னொரு ஆள் தனியாக போகிறாங்களா?
இரண்டாவது மூன்று
இங்க மனுஷியே
நேரா போ, நேரா போயிரு, நேரா போயிரு. இல்லாட்டி நீங்கள் இறக்கிடு. இந்த போலீஸ் நிற்காங்களா அங்கே உள்ள போய், சரியா? ம் சும்மா என்ன இறக்கிடு. நேரா போ, நேரா போ, அங்கே உள்ள போயிரு.
மாமா துணி வாங்கி வச்சுக்கல, அடுத்து வந்துகிட்டே தான் இருக்கும்.
கொடி கொடி கொடுங்க.
கொடிய கொடு, கொடிய கொடுங்க.
தலையில வந்து
இந்த ரோட்லயும் இப்போ சவாரி போட்டு மாடு போக மாட்டேங்குது கொடுத்தாங்க.
இல்லை வண்டி எடுத்துட்டு வாடா.
இல்லை பாயும் மாடு மாடு பாயும் மாடு பாயும்.
அண்ணா ஆட்டோ தான் தூக்கிட்டு போகுது.
இது ரத்தமா இருக்கு மாடு பாருங்க. மிஞ்சிட்டுமா
போ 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 போ. எவ்வளோ எவ்வளோ தூரம் ரீடிங் போட்டாங்க. ஒவ்வொரு மாடும் எவ்வளோ ரீடிங் ஆகிட்டு போகுது. அரை அரை கிலோமீட்டர் ரீடிங் நடக்கும். முன்னால் போய்க்கோ.
என்ன மிஞ்சிட்டா?
ஆ முன்னால் போய்க்கோ. சரிங்க. அப்படியே சைடு விடாத போகிற போயாதீங்க. போ யாரு ஏறி போ. உறங்கலாம் இவன்.
வரம்பா.
ஏறிக்கோ. அவன் முப்பதோட ஏறிக்கணும். லெஃப்ட் ஏறி.
ஆ எல்லாமே போக விடாம தானே.
ஏறிக்கோ. போ. ஒவ்வொரு மாடும் எவ்வளோ ரீடிங் போட்டு பார்த்தான். விரட்டி போ. ஏன் அழுத? ஒரு பின்னாடியே போ. அப்புறம் பின்னாடி சரியா?
நினைச்சியே
போகாத போகாத. போ போ. பாம்பு.
போயிருமா? ஒரு திருப்பி திருக்கிருமா?
கடுமையான போராட்டம். நான்கு ஜோடி காளைகள் பிரிந்து பிரிந்து வந்திருக்கிறீங்களா? முதலில் பொடி எடுத்து ஐந்தாவதாக போக போற மாவட்டத்தில்.
நிறுத்தட்டா?
இரண்டாவதாக ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி, அதை சிறப்பாக வெற்றியில் வல்லநாடு முருகன். மூன்றாவதாக நந்தா நினைவகம் மறவர் கரிசல்குளம் துரைச்செல்வி அரசரடி ஓட்டி வரும் சாரதி மறவர் மறவர் கரிசல்குளம் கருப்புத்துறை. நான்காவதாக கண்ணன் நாகம்பட்டி ஓட்டி வரும் சாரதி மரத்தலை முருகன். கடுமையான போராட்டம். முதலில் தேடி எடுத்து முதலாவதாக thoothukudi மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துட்டார். முதலாவதாக தானா ஈஸ்வரன் கச்சேரி துணைத்தாடு இல்லாமல் சாரதி மட்டும் விட்டார்கள். மாட்டு ராமர். கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிக்கிறது கடுமையான போராட்டம். ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரியா நந்தா நினைவாக மருவன் தரசு துறை செல்வி அரசரடியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக thoothukudi மாவட்டத்திற்கு நடைபெறுவதற்கு பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் போட்டோம். மைக்கொண்டு போய்க்கோங்க. முதலாவதாக thoothukudi மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார் தானா ஈஸ்வரன் கச்சேரி தலைவர்புரம்.
போட்டு போட்டு யாரும் அடிச்சு போட்டு
அது சிறப்பாக ஓட்டி வரும் சாரதி கச்சேரி தலைவர்புரம் ராமர். இரண்டாவதாக R S Sureshkumar Iyengar bakery. அதை சிறப்பாக ஓட்டி வரும் சாரதி மல்லநாடு முருகன். மூன்றாவதாக நந்தா நினைவாக மரோர் கரிசல்குளம் துறை செல்வி அம்மன் அரசரடி. அதை சிறப்பாக ஓட்டி வரும் சாரதி மரோர் கரிசல் கருப்புத்துறை. நான்காவதாக எம் கண்ணன் நாகம்பட்டி.
ஓட்டி ஓட்டி ஓட்டி.
நான்கு ஜோடி காளைகள் தனியாக ஸ்லோ போய்க்கோ, ஸ்லோ போய்க்கோ. மைக்கேல் விட்டோம். பெரிய மாட்டு வண்டி ஒன்றல்ல ரெண்டுல பத்து ஜோடி காளைகள் கலந்து கொண்ட பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் நான்கு ஜோடி காளைகள் தனியாக. முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக thoothukudi மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறார் தானா ஈஸ்வரன் கச்சேரி தலைவர்புரம்.
thoothukudi மாவட்டம்.
அதை சிறப்பாக ஓட்டி வருவது மாணவர் கருத்துக்களும் மாட்டின் உரிமையாளர் ராமர். இரண்டாவதாக R S Sureshkumar Iyengar bakery. அதை சிறப்பாக ஓட்டி வரும் சாரதி வல்லநாடு முருகன். மூன்றாவதாக நந்தா ஏ பயப்பட்டோம் பயப்பட்டோம் நந்தா நினைவாக மறவர் கரிசல்குளம் துரைச்செல்வி அம்மன் துரைச்செல்வி அம்மன் அரசரடி. அதை சிறப்பாக வருகிறது கருப்பந்துறை. நான்காவதாக நந்தா கண்ணன் நாகம்பட்டி. அதை ஓட்டி வரும் சாரதி மருதத்தலை முடியும். கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிக்கிறதுக்கு கடுமையான போராட்டம். வளனூர் முருகனே கச்சேரி ராம்பரா. வண்டி போட்டு வண்டி போட்டோம் வண்டி போட்டு இழுத்துங்க வேகத்திற்கு கடுமையான போராட்டம். thoothukudi மாவட்டம் சிறைகொண்ட தாலுகா பாக்கி போட்டான் போய் காரியம் பயப்பட்டு பயப்பட்டோம். காரியம்மன் சந்திரமேல கோயில் கொரோனாவை முன்னிட்டு வடமலூர் பெரிய மாட்டு வண்டி பிரதேசத்தில் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக thoothukudi மாவட்டத்தில் பெருமை சேர்க்கிற தானா ஈஸ்வரன் கச்சேரி தலைவர். அது சிறப்பாக சரி காரியம்மன் சந்திர மாரியம்மன் கோயில் கொரோனாவை முன்னிட்டு நடைபெற்ற பெரிய மாட்டு வண்டி பிரதேசத்தில் பத்து ஜோடி காலையில் கண்டுபிடிச்சு கடுமையான போராட்டம் போகுது. thoothukudi மாவட்டத்தை பெருமை சேர்க்கிற ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி. அது சிறப்பு கடுமையான போராட்டம். ஒன்றல்ல ரெண்டுல பத்து ஜோடி காளைகள் கலந்து கொண்டு பெரிய மாட்டு வண்டி பிரதேசத்தில் நடைபெற்று பெரிய மாட்டு வண்டி பிரதேசத்தில் முதலாவதாக ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி சுரேஷாமிபுரம். அதை சிறப்பாக ஓட்டி வரும் வானதி வல்லநாடு முருகன்.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
இரண்டாவதாக கேட்டு அதே thoothukudi மாவட்டத்தில் பெருமை சேர்த்துட்டார்.
ஏறி போ.
போட்டு வண்டி போட்டோம். தானே ஈஸ்வரன் கச்சேரி கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் ரெண்டு இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். பயப்பட்டோம். அது சேனல் திரும்பினா வண்டி அவ்வளவு போட போட்டான். வண்டி ரொம்ப அப்படியே ஓரளவு ஸ்பீடா போய் திருப்பிக்குவோம். ஸ்ரீ காரியம்மன் சமய மாரியம்மன் கோயில் உணவே முன்னிட்டு நடைபெற்று பெரிய மாட்டு வண்டி பந்தயங்கள் ஒன்றில் ரெண்டில் பத்து கோடி கலைகள் கலந்து கொண்ட பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் நடைபெற்றது பெரிய மாட்டு முதலாவதாக ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார்
நீ பார்க்காத முன்னால போ.
தானே ஈஸ்வரன் கச்சேரி தலைமைப்புறம்.
போ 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 போ.
மூன்றாவதாக நந்தா நினைவாக மறைய தரிசுகுளம் ஒரே ஸ்பீடா போயிட்டு பைக் வந்து பைய போயிட்டு இருக்கோம். thoothukudi மாவட்டம் சிவகங்கை தாலுகா அருள்மிகு ஸ்ரீ காளியம் சமயமாரியம்மன் கோயில் கொடவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றில் ரெண்டு பத்து கோடி காலைகள் கலந்து கொண்டோம். போட்டோம் என்ன மைக் வண்டி போட்டோம். மாடு இறங்கிட்டு மைக் வண்டி இழுத்துக்கோ.
அண்ணா அண்ணா போ.
வேடி வண்டி அப்படியே அனுப்ப
பைக் போட்டே.
ஒன்றில் ரெண்டுல பத்து கோடி காலைகள் கலந்து கொண்ட பெரிய மாட்டு வண்டி முதலாவதாக ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி சுரேஷ் சாமிபுரம். அது சிறப்பு பயப்பட்டோம். மைக் மைய மைக் மாடு ஆகுது. இரண்டாவதாக தானா ஈஸ்வரன் கச்சேரி மூன்றாவதாக நந்தா நினைவாக மரபு கட்சிகள் பிரசலி அம்மன் அரசரடி.
போ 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 ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
மூன்றாவதாக எம் கண்ணன், நான்காவதாக எம் கண்ணன் நாகம்பேட்டை.
போ
கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக தனியாக thoothukudi மாவட்டத்தில் பெருமை செய்திருக்கிற R S Sureshkumar Iyengar bakery Duraisamipuram.
போ போ ஓட்டிக்கோ.
அப்படி ரொம்ப முட்டி முட்டி இருக்கால.
கடுமையான போராட்டம்.
நார்மலா போ.
அப்படியே மைக் வண்டி பைய அப்படியே அழைத்து போய்க்கோங்களேன். பாட்டியப்பட்ட ஸ்ரீ காளியம்மன் சந்திரா மாரியம்மன் கோயில் கொடை விழாவை முன்னிட்டு நடைபெற்று பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றில் ரெண்டுல பத்து ஜோடி காளைகள் கலந்து கொண்ட பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக தானியாக thoothukudi மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறார் R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram. அதை சிறப்பாக ஓட்டி வருகிறது மலநாடு முருகன். மலநாடு முருகன். இரண்டாவது நாங்கள் பார்த்தவரை இரண்டாவதாக தானா ஈஸ்வரன் கச்சேரி தலாபுரம். மூன்றாவதாக நந்தா நினைவாக மரவர் கச்சேரி துறைச்செல்லி அம்மன் அரசரடி. நான்காவதாக எம் கண்ணன் நாகம்பட்டி. முதல் இடத்தை பிடிப்பதற்கு தனியாக முதலாவதாக தனியாக thoothukudi மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறார் ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி. என்ன இந்த வண்டி ஓரமா விடு, அந்த வண்டி முன்னால பட்டும். என்ன கொஞ்சம் ஓரமா விடு, முன்னால போகல.
முன்ன வந்து முதல் வண்டி மட்டும் முன்னால விடுங்க. போட்டோம். ஏன்னா அப்படியே நிப்பாட்டிக்கோ நிப்பாட்டிக்கோ போட்டோம்.
முன்னால போய் ஒதுக்கல, முன்னால போய் ஒதுக்கல.
thoothukudi மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிற R S Sureshkumar Iyengar bakery Thuraisamipuram முதலாவதாக தனியாக அதை சிறப்பாக ஓட்டி வருகிறார்கள் வல்லநாடு முருகன். ஏன்னா பயப்பட்டோம். ரெண்டாவது மூன்றாவது இருக்கிற கடுமையான நந்தா நினைவாக மறு கரசு கோமா கண்ணன் நாகம் பட்டியா கடுமையான போராட்டம். ரெண்டாவது மூன்றாவது இடத்து ஓ மைக் வண்டிக்கு முன்னால வாங்க, பின்னால் முன்னிட்டு நடைபெற்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றாவது ரெண்டாவது பத்து கோடி காலையில் கலந்து கொண்டு பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக மைக் வண்டிக்கு முன்னால போற வண்டி ஒரே அவுத்துட்டாங்கப்பா.
அவர் பின்னாடி போனேன்.
R S Sureshkumar Iyengar bakery Thuraisamipuram அதை ஓட்டி சிறப்பாக ஓட்டி வல்லநாடு முருகன்.
போ போ, இவர் முன்னாடி போ, கொடி முன்னாடி
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பது கடுமையான போராட்டம். மருவ
போ, ஏறி போ முன்னாடி. அது நெருங்கி போ, ஒன்றும் தெரியாது.
மருவத்தலை முருகேசா கடுமையான போராட்டம். நந்தா நினைவாக மரியர் கல்சுவலமா கண்ணன் நாகம்பட்டியா இரண்டாம் மூன்றாவது பிரிப்பு பிரிப்பது கடுமையான போராட்டம். நிப்பாட்டு வண்டியை பாட்டு வண்டியில பாட்டுனா சொல்ல முடியல, வண்டியில பாட்டு மாடு கடுமையான போராட்டம்.
ஏ உக்கா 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 மாதிரி போ.
இரண்டாவது பரிசு தட்டியது நந்தா நினைவாக மருவர் கரிசல்குளம். மூன்றாவதாக எம் கண்ணன் நாகம்பட்டி. நிப்பாட்டு வண்டி நிப்பாட்டு, வண்டி அப்படியே நிப்பாட்டு, மாடு அவுத்துருவாங்க. வண்டி நிப்பாட்டு. நாலாவது அஞ்சாவது பிரைஸ் இருக்கு, நாலு அஞ்சு பிரைஸ் இருக்கு. ஸ்ரீ காளியம்மன் சந்திரமாரியம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு நடைபெற்றது பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் பத்து ஜோடி காளைகள் கலந்து கொண்டது. முதல் பரிசு தட்டி சென்ற காளைகள் R S Sureshkumar Iyengar bakery K Thuraisamipuram. இரண்டாவது பரிசு தட்டி சென்ற காளைகள் நந்தா நினைவாக மறவர் கருத்துக்களம் துரைச்செல்வி அரசரடி. மூன்றாவது பரிசு தட்டி சென்ற காளைகள் எம் கண்ணன் நாகம்பட்டி. ஐந்து பரிசு இருக்கு. ஏன்னா பாதையிலிருந்து ஓரமாக.